ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ப்ரோமோ ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லயே திலகம் முத்தழகுக்காக சமைச்சு வச்சிருக்க எல்லா சாப்பாடையுமே பார்த்து ரொம்பவே சந்தோஷமா எல்லா சாப்பாடுமே மணந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் முத்தழகுக்கு இது ரொம்பவே பிடிக்கும்னு சொல்லிட்டு சாப்பாடை பத்தி புகழ்ந்து புகழ்ந்து பேசிட்டு இருக்காங்க. ஆனா இது எல்லாத்தையுமே ரொம்பவே வில்லத்தனத்தோட ரெஜினா ஒரு பக்கமா நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கையில வச்சிருக்க பேக்கையே ஒரு மாதிரியா பார்க்க அப்பதான் தெரிய வருது, அந்த பேக்ல தான் அந்த சாப்பாட்டுல கலக்கிறதுக்காக அவங்க முத்தழகு குழந்தைய அழிக்கிறதுக்காக வாங்கின மருந்து இருக்குன்ற விஷயமே. அது மட்டும் இல்லாம ரெஜினா அந்த சாப்பாடை திலகம் எங்கெல்லாம் எடுத்துட்டு போறாங்கன்னு சொல்லிட்டு நோட்டமா விட்டுட்டு இருக்காங்க. ஆனா இது எதுவுமே தெரியாத திலகமும் அந்த சாப்பாடை முத்தழகு வந்ததுக்கு அப்புறமா சாப்பிடணுன்றதுக்காகவே டைனிங் டேபிள்ல வச்சு எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அங்கேயே பார்த்துட்டு இருக்க ரெஜினாவும் மனசுக்குள்ளேயே இந்த சாப்பாடு தான் முத்தழகோட குழந்தை கடைசியா சாப்பிட போற சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே வில்லத்தனமா அவங்களோட கையில இருக்க பேக்கையே பார்த்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? இவ்வளோ நாளா அஞ்சலியும் ரெஜினாவும் எவ்வளவோ பிளான் போட்டு முத்தழகுக்கு கொஞ்சம் மருந்து கூட கொடுக்கவே முடியல. ஆனா இப்போ ரெஜினா முத்தழகுக்கு அந்த மருந்தை கண்டிப்பா கொடுத்தே ஆகணுன்ற முடிவோட இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதுக்கான வேலையுமே செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இந்த பிரச்சனையில இருந்து முத்தழகு எப்படிதான் தப்பிக்க போறாங்க, அவங்கள யாருதான் காப்பாத்த போறாங்க? அது மட்டும் இல்லாம முத்தழகு வயித்துல அந்த பேச்சியம்மனே வந்து பிறக்க போறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே இவ்வளவு சந்தோஷமா இருக்கும்போது ஒருவேளை அந்த குழந்தைக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா முத்தழகோட நிலைமை தான் என்ன ஆகும்? அந்த குழந்தைய ரெஜினாவோட இந்த விஷயத்துல இருந்து யாரு தான் காப்பாத்த போறாங்க? முத்தழகு இந்த விஷயத்துல இருந்து எப்படி தப்பிக்க போறாங்கன்ற எல்லா விஷயத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.